ஸோ நவீன கால குழப்பங்களில் முக்கிய குழப்பமாக இருக்கக்கூடிய Performative Activism பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு வார்த்தையில் ஒரு நாடகத்துக்காக செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு என்று சொல்லலாம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு உண்மையான மாற்றத்திற்காக அவர் போராடலை, மாறாக மக்களுடைய பார்வைக்கும் கைத்தட்டலுக்கும் மட்டும் ஒருத்தர் செயல்படுறாருன்னா அதுதான் இந்த Performative Activism என்பது. சமூக நீதிக்காக போராடுவது போல தங்களை காற்றிக்கொள்வார்கள். கொழுப்பாக வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் நம்ம பார்க்கலாம். ஆனால் முழுவதுமாக அவங்க வந்து அவங்களுடைய நீயத் சுத்தமாக இருக்காது, அல்லாவுக்காக என்று செய்ய மாட்டாங்க. மாதராக வந்து முகஸ்துதிக்காக அப்படி செய்வாங்க. ஒரு வகையில் இவங்கள் வந்து செயல் ரீதியாக முனாஃபிக்குகளுடைய செயல்களை செய்யக்கூடியவர்கள். இவர்களை வந்து முனாஃபிக் என்று நம்ம தனிநபர் பட்டம் குத்த முடியாது. மாறாக முனாஃபிக்குகளுடைய செயல்களை, அமல் ரீதியான விஷயங்களை அதே விஷயம் இவங்கக்கூட்டயும் ஒத்துப்போகும். ஸோ மக்கள் பார்வைக்காக அநீதிக்கு எதிராக போராடுவது போல காட்டுவாங்க, நீதிக்கு ஆதரவு கொடுப்பது போல தங்களை காட்டிக்கொள்வார்கள். அது சம்மந்தமாக போஸ்ட் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க, தியாகம் செய்வது போல் நடிப்பாங்க. ஆனால் நிஜ களம் என்று வந்து விட்டால் ஓடி விடுவாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஒரு சின்ன தான தர்மம் கொடுக்கணுன்னா கூட அது வந்து ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் போடலைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. குறிப்பாக இந்த சமூக வலைதளங்கள்லாம் எப்போ அதிகமாச்சோ இந்த செயல்பாடு இன்னும் அதிகமாகிடுச்சுங்க. இதை தான் சூரத்து தௌபால அல்லாஹ் வந்து கண்டிக்கிறான் அழகாக நிறைய வசனங்களை கொண்டு. அப்போ இருந்த அந்த முனாஃபிக்குகள் எப்படி செயல்பட்டார்கள் என்பதை சுட்டி காட்டுறான். பெரும்பாலும் இவங்க காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த அநீதிக்கு எதிராக நாங்கள் போராடுறோம், சமூக மாற்றத்திற்காக போராடுவோம் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமே நடிக்கக்கூடிய ஒரு செயல் என்று நமக்கு தெரியும். ஸோ அதனால் சமூக ஊடக பதிவு, ஸ்டேட்டஸு, டிபி மாற்றுறது இது எல்லாம் வந்து முக்கியம் இல்லைங்க. மாறாக உண்மையான தியாகம் என்பது களத்தில் தான் தெரியும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா பிரபலமான காரணங்களுக்கு மட்டும் இவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க. அப்போ தான் நான் ட்ரெண்ட் ஆகிடுவேன், வைரல் ஆகிடுவேன் என்று. எந்த இடத்துல ஹக்கை பேசுனா நமக்கு ஒரு இழப்பு வரும், நமக்கு ஏதாவது ஒரு விளைவு வரும் என்று அந்த இடத்துல மௌனம் காத்துருவாங்க, உண்மையை பேச மாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் இவர் வந்து ஒரு நல்ல மனிதர், நீதிக்காக போராடக்கூடியவர் என்ற பெயருக்காக பெரும்பாலும் இவங்களோட செயல்கள் இருக்கும். மாறாக அல்லாஹுக்காக மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற நீயத்து அவங்க கிட்ட இருக்காது. பெரும்பாலும் எங்களுடைய விமர்சனம் எப்படி இருக்குன்னா பாதுகாப்பான இடத்துல கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து கொண்டு தான் விமர்சனம் செய்வாங்க. ஆபத்துன்னு வந்தால் உடனே பின்வாங்கிடுவாங்க. யாராவது பாராட்டினாங்கன்னா தான் இவங்களுடைய உதவி இருக்குமே தவிர, மாறாக புகைப்படம், வீடியோ, ஸ்க்ரீன்ஷாட் இது எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல இவங்க வரக்கூட மாட்டாங்க. இவங்களுடைய உள்ளம் வேறாக இருக்கும், வெளி செயல்பாடுகள் வேறாக இருக்கும். இது ஈமானுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஏனென்றால் இன்று வந்து முஸ்லீம் உம்மத்திலையும் இது ஊடுருவ ஆரம்பிச்சிச்சு. உண்மை பேசுபவர்களை கூட இவங்க என்ன செய்வாங்க, இவங்களுடைய ட்ரெண்டுக்காக வைரலுக்காக உண்மை பேசுபவர்களை கூட இவங்களே எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு என்று முத்திரை குத்துவாங்க. ஸோ இந்த பண்பு நம்ம கிட்டே இருக்கான்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணுங்க. மற்றவங்க கிட்டே இருக்கான்னு தேடுறதை விட, யாரும் பார்க்கலனாலும் இந்த செயலை நான் செய்வேனா, இதனால் இழப்பு வந்தாலும் நான் இதை தொடர்ச்சியாக செய்வேனா, இது அல்லாஹ்க்காக செய்கிறேனா இல்லை மக்களுக்காக செய்கிறேனா என்ற கேள்வியை நம்ம கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக நாம் இந்த நிலைமையில் இருக்கிறோமா என்பது நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும்.
ஏன்னா சூரத்து தௌபால முனாஃபிகீன்களுடைய பண்பு என்று எதெல்லாம் அல்லாஹ் சொல்கிறானோ அந்த பண்புகள் எல்லாமே இந்த பெர்ஃபார்மேட்டிவ் ஆக்டிவிசமில் இருக்குது. ஸோ நவீன காலத்தில் இந்த விஷயம் இன்னும் பரவலாக இருக்குது. அதனால் இதை வந்து சூரத்து தௌபா எப்படி விமர்சிக்கிறது என்பதை நம்ம பார்ப்போம் முதலில். ஸோ பெர்ஃபார்மேட்டிவ் ஆக்டிவிசம்ங்க இன்று பலரும் செஞ்சு காட்டக்கூடிய ஒரு மோசமான ஒரு விஷயம் என்று சொல்லலாம். மோசமான ஒரு பண்பு நல்லது. நவீன காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான குழப்பம். குறிப்பாக இந்த ஆன்லைன் வழியாக இதெல்லாம் எப்போ விசாலமாச்சோ, இந்த ஃப்ரீயான நெட்டு எல்லாமே, சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எல்லாமே, இது வந்து இன்னும் வீரியமாயிடுச்சு சொல்லலாம். செயல்திறன் செயல்பாடு என்று சொல்லலாம் இதை. ஸோ இந்த ஆன்லைன் உலகத்தில் பிரபலமாக வரக்கூடிய ஒவ்வொரு சமூக பிரச்சனையிலும் கருத்து தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அழுத்தத்தை தவிர்ப்பது கடினம்தான் நமக்கு. இதன் விளைவாக பெரும்பாலும் செயல்திறன் மிக்க செயல்பாடுகள் ஏற்படுதுங்க. அதாவது இது வந்து ஒரு சமூக ஊடக செயல்பாடு. நிஜ உலகத்தில் எந்த நன்மையையும் செய்ய எந்த முயற்சியும் இல்லாமல் ஆன்லைனில் தொடங்கி ஆன்லைன்லேயே முடியுது. பெரும்பாலும் இதனுடைய நோக்கம் சுயநலமாக தாங்க இருக்கும். ஸோ இந்த Performative Activism என்பது சமூக ஊடகங்களில் சமூக நீதி இயக்கங்களுக்கு ஆதரவை நிரூபிக்கக்கூடிய நோக்கத்தில் சமூக ஊடகங்களில் செயல்களை விமர்சிக்க பயன்படுத்தப்படும் ஒரு இழிவான சொல் என்று சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் LGBTQ இருக்குது இல்லைங்களா, அந்த இயக்கங்களுக்கு ஆதரவை குறிக்க வானவில் போன்ற அந்த சிம்பிளை பயன்படுத்துவது அல்லது பிளாக் லைஃப்ஸ் மேட்டருக்கு ஆதரவாக காட்ட ஒருவருடைய சுய விவர படத்தை கருப்பு சதுரமாக மாற்றுவது ஆகியது. ஸோ இந்த Performative Activism வந்து என்ற சொல் வந்து சமத்துவமின்மையை வந்து சவால் செய்வதற்கு பதிலாக மரியாதை மற்றும் புகழை பெறுவதை நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. ஸோ சமூகத்தை நோக்கிய முன்னேற்றத்தில் எந்த ஒரு விளைவையும் அல்லது தீங்கு விளைவிக்கும் விளைவுகளையும் கொண்டிருக்காத ஒரு விஷயம்தான் அது. சிம்பிளாக சொல்லணும்னா வெளிப்புறத்தில் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஆதரவு தெரிவித்து நீதிக்காக போராடுவது போல் காட்டுவது, தியாகம் செய்வது போல் காட்டிக்கொள்வது. ஆனால் அல்லாவுக்காக செய்கிறோன்ற உண்மையான நிய்யத்து அவங்கக்கிட்ட இருக்காது. எந்த சிம்பிளாக சொல்லணும்னா முகஸ்துதிக்காக செய்யப்படுறது. நிஃபாக் அமலி என்று கூட இதை சொல்லலாம். நயவஞ்சகத்தனம், அமல் ரீதியான நயவஞ்சகத்தனம். சூரா தௌபா எப்படி இதற்கு மறுப்பு கொடுக்குதுன்னு நம்ம பார்க்கணுங்க. சூரா தௌபா வந்து பாசாங்கு செய்யக்கூடியவர்களை, முனாஃபிக்குகளை வெளிப்படுத்துகிறது. உண்மையான ஈமான் உள்ளவர்களும் சும்மா பேரளவுக்கு கோஷம் போடுபவர்களும் முனாஃபிக்குகளையும் பிரித்து காட்டுகிறது. எப்போ ஒரு ப்ரெஷர் வருதோ அப்போ தான் என்ன ஆகும், மனிதர்கள் வந்து சோதிக்கப்படுவார்கள். யார் உண்மையானவர்கள் யார் பொய்யானவர்கள் என்று தெரியும். எந்த அளவுக்கு என்றால் பிஸ்மில்லா இல்லாத ஒரே சூறானா இந்த சூறாவை சொல்லலாங்க. போலி விசுவாசத்திற்கு சலுகையே கிடையாது என்பதை ஒரு சின்னமாக கொண்ட சூறா இது என்று சொல்லலாம். இன்று பலரும் என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் சமூக ஊடகத்தில் சத்தமாக ஆதரவு கொடுப்பாங்க, உண்மையான தியாகம் செய்கிறது போல தங்களை காட்டிக்கொள்வாங்க. ஆனால் ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சு என்றால், இல்லை முயற்சி செய்யணும் என்று வந்து விட்டால் உடனே காணாமல் போயிடுவாங்க அந்த இடத்துல. இது நம்ம சூரத்து தௌபாவுடைய 46வது வசனத்தில் பார்க்கலாம். நாங்கள் புறப்படுவோம் என்று அவங்க சொன்னால் அல்லாவின் மீது சத்தியம் செய்து சொன்னாங்க, ஆனால் போராடுவதே அவர்கள் வெறுத்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஸோ இவங்க வந்து எவ்வளோ காரணங்களை வேணால் பேசுவாங்க, ஆனால் தியாகம் களம் என்று வந்துவிட்டால் தியாகத்தை தவிர்த்துடுவாங்க. மேலும் நிறைய காரணங்களை சொல்லுவாங்க. அவங்க சோம்பேறித்தனத்தினால நாடகம் கூட ஆடுவாங்க நிறைய நேரத்தில். அவங்களும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நல்லது செய்யக்கூடியவங்களையும் விமர்சிப்பாங்க. பின்தங்கியவர்கள் பின்தங்கியவர்களுடன் இருப்பதில் மகிழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் 87வது ஆயத்தில். இஸ்லாமிய வாசகங்கள் போடுவாங்க, ஹேஷ்டேகுகள் போடுவாங்க, ஒரு மாரல் பிராண்டை அவங்க வந்து உருவாக்கிக்குவாங்க அவங்களுக்கே இப்படியெல்லாம் செஞ்சு நடித்து. மாறாக உண்மைக்கு வந்து குரல் கொடுக்கணும் என்பது அவங்களுடைய நியத்தாக இருக்காது. ஸோ 34வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் தங்களுடைய சத்தியங்களை ஒரு கவசமாக எடுத்துக்கொண்டாங்க, அல்லாஹ்வின் பாதையிலிருந்து அவர்கள் மக்களை திருப்புகிறார்கள் என்று அல்லாஹ் வார்ன் பண்ணுறான் இந்த இடத்துல. ஒரு பக்கம் செலக்டிவ் ஆக்டிவிசம் என்றும் இருக்குது. அதாவது ட்ரெண்டு எது ஆகுமோ அதுக்கு மட்டும் வந்து என்ன செய்வாங்க, ஆதரவு தெரிவிப்பாங்க. தௌஹீது, ஹிஜாபு, வெக்க உணர்வு, குடும்பம் மதிப்புகள் போன்ற விஷயங்களில் உண்மையை பேசணும் என்று வரும்போது அதில் மௌனம் காத்து விடுவாங்க. எது ட்ரெண்டாகுமோ அதை மட்டுமே தேடி பேசி கொண்டிருப்பாங்க. அவங்க தீமையை ஆணையிடுறாங்க, நன்மையை தடை செய்கிறாங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் 67வது வசனத்தில். இதுதான் செலக்டிவ் ஆக்டிவிசம்கான மறுப்பு. அவர்கள் விருப்பமின்றி தான் செலவழிக்கிறாங்க என்று அல்லாஹ் சொல்கிறான் அந்த மனிதர்களை பார்த்து 54வது ஆயத்தில் நம்ம பார்க்கலாம். ஸோ இவங்க தானம் செய்கிறதுலாம் நவீன காலத்தில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வைக்கிறதுக்குன்னு தான் இருக்கும். அவங்களுக்கு உதவணும் என்ற எண்ணம் இருக்காது. பெரும்பாலும் புகழ் கிடைக்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அப்போ தான் தானம் செய்வாங்க. இது எல்லாத்திற்குமே வந்து ஒரு கைத்தட்டலுக்கு தான் அவங்களுடைய தானம். இது எல்லாமே இந்த Performative Activism நவீன கால ஃபித்னாக்கள். ஆனால் நம்பிக்கையாளர்களிடமிருந்து அவங்களுடைய உயிர்களையும் சொத்துக்களையும் அல்லாஹ் வாங்கி கொண்டான் என்று சொல்கிறான். 111வது ஆயத்தில் நம்ம பார்க்கலாம். ஸோ உண்மையான செயற்பாடு என்பது தியாகம் இருக்கணும், பொறுமை இருக்கணும், அதில் ஒரு தொடர்ச்சி இருக்கணும். ஆனால் இது எதுவுமே இந்த நபர்கள்கிட்ட இருக்காதுங்க. நபியை காஃபிர்களையும் முனாஃபிகளையும் எதிர்த்து போராடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்களிடம் கடுமையாக இருங்கன்னு சொல்கிறான். 73வது ஆயத்தில் நம்ம பார்க்கலாம். ஸோ உண்மையான சீர்திருத்தம் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் உண்மையான சீர்திருத்தம். கைத்தட்டலை தேடி செய்வது அல்ல உண்மையான சீர்திருத்தம் என்பது. மக்களுடைய பார்வை நமக்கு முக்கியம் இல்லை, அல்லாஹ் என்னை எப்படி பார்ப்பான் என்பதுதான் முக்கியம். செயல்படுங்கள், உங்கள் செயல்களை அல்லாஹ் பார்ப்பான் என்று அல்லாஹ் சொல்கிறான் 105வது ஆயத்து. ஆனால் இந்த ஃபித்னால இருக்கக்கூடியவங்க, இந்த பெர்ஃபார்மேட்டிவ் ஆக்டிவிசமில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் மக்களுடைய பார்வைக்கு, ஒரு முகஸ்துதிக்கு, இதற்காகத்தான் தங்களுடைய காரியங்களை செய்வாங்க. ஸோ சூரத்து தௌபா நம்மளை சுயபரிசோதனை செய்ய சொல்லுங்க. நம்மளே யாருக்கும் தெரியலனா கூட இந்த காரணத்தை நான் ஆதரிப்பேன் நான் உண்மையாகவே. மேலும் வந்து பாதுகாப்பாகவும் பிரபலமாகவும் இருக்கும்போது மட்டும்தான் இதை நான் செயல்படுவேனா என்று நம்மளே நாமளே கேட்டுக்கொள்ளணும். தியாகம் செய்யணும் அப்படின்ற வரும்போது நான் வந்து மறைந்து விடுவேனா இல்லை அதை தியாகம் செய்வேனா என்ற கேள்விகளை ஒவ்வொருத்தரும் தங்களுடைய உள்ளத்தில் கேட்டுக்கொள்ளணும். ஸோ ஒவ்வொரு மூமினும் யாரும் பார்க்கவில்லை என்றாலும் அல்லாவுக்காக என்ன செய்வான், அல்லாஹ் பார்க்குறான் என்று செயல்படுவான். ஸோ இந்த Performative Activism என்பது கைத்தட்டலை நாடக்கூடிய ஒரு விஷயம். மாறாக சூரத் தௌபா உண்மையான நியத், தியாகம், ஹக்கு எது என்பதை நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகிறது. ஸோ இந்த பாசாங்குத்தனமான செயற்பாடுகளை வந்து சூரத் தௌபா வந்து கடுமையாக மறுக்குதுங்க. அதாவது காட்சிக்காக ஆதரவு காட்டுவது, முகஸ்துதிக்காக, மேலும் வந்து நிறைய பேசுவாங்க, ஆனால் தியாகம்னு வந்துட்டால் களத்தில் இருக்க மாட்டாங்க. வசதியாக இருந்தால் செயல்படுவாங்க, ஆனால் உண்மையான முயற்சி அவங்ககிட்ட இருக்காது. எது ட்ரெண்ட் ஆகுமோ அந்த காரணங்களுக்கு மட்டும்தான் அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. உண்மை வந்து விட்டால் மௌனம் காத்து விடுவார்கள். அவங்களுடைய தான தர்மங்கள் எல்லாம் கைத்தட்டலுக்காகத்தான் இருக்கும், அல்லாவுக்காக இருக்காது. குறிப்பாக யாரை இது குறிக்குதுன்னா, இந்த காலத்தில் சமூக ஊடகங்கள் நிறைய கோஷம் போடுவாங்க, ஸ்டோரி எழுதுவாங்க, டிபியை மாற்றுவாங்க. ஆனால் களம்னு வந்துட்டால் இறங்கி போராட மாட்டாங்க, உண்மைக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க. எதை எதிர்த்து குரல் கேட்டால் நம்ம ட்ரெண்ட் ஆகுமோ, நம்ம பாப்புலர் ஆகுமோ, அதை பற்றி மட்டும்தான் இவங்க கவலைப்படுவாங்க, அதுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பாங்க. எப்போவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து கொண்டு தான் இவங்க என்ன செய்வாங்க, அறிவுரைகள்லாம் வழங்குவாங்க. ஆபத்துன்னு வந்துட்டால் டக்குன்னு காணாமல் போயிடுவாங்க. ஸோ இஸ்லாமில் கூட இது போன்ற மோசமான நபர்கள் இருக்கிறார்கள், மார்க்கத்தை அவர்கள் படிக்காத காரணத்தால். இவர்களுக்கு நிறைய நேரம் உண்மை எது என்று தெரியும், ஆனால் பதவி, புகழ், ஃபாலோவர்ஸ்க்காக என்ன செய்வாங்க, மௌனத்தை காப்பாங்க, சத்தியத்தை சொல்ல மாட்டாங்க. ஸோ சூரத் தௌபால அல்லாஹ் முனாஃபிகீன்களுடைய பண்பு என்று எதெல்லாம் சொல்கிறானோ அந்த பண்பு எல்லாம் இவர்களிடத்தில் இருக்கும். நவீன காலத்தில் இப்படி செயல்படக்கூடியவர்கள். ஸோ இது முனாஃபிகீன்களுடைய செயல்களை அப்படியே ஒத்து இருக்குங்க. இவங்க வந்து முஸ்லீம் இல்லை என்று நம்ம சொல்லிட முடியாது, ஆனால் முனாஃபிகீன்களுடைய செயல்களை அவர்கள் செய்வார்கள். ஸோ சூரத் தௌபா வந்து அழகாக இது போன்ற விஷயங்களை கண்டிக்கிறது. ஸோ முதலில் நம்மளை கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும், இந்த பண்புகள் என்னிடம் இருக்கா, இப்படி இருந்தால் இதை எப்படி நான் நீக்கிக் கொள்வேன் என்று நம்மை நாம் ஃபஸ்ட்டு சுய பரிசோதனை செய்ய வேண்டும்.